ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்த சுவாமிகளே போற்றி போற்றி. இன்றைய பஞ்ச அங்கங்களை பற்றி காண்போம். திதி, வார, யோக, கர்ண, நட்சத்திரம் என்கின்ற பஞ்ச அங்கங்களின் அமைப்புகளை பற்றி காண்போம். ஓம். இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி திதி இன்று மாலை 6:13 மணி வரை, அதன்பின் பஞ்சமி திதி. கிழமை சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. யோகம் வியாகத நாம யோகம் இன்று பகல் 11:36 மணி வரை, அதன்பின் அர்ஷன நாம யோகம். கரணம் பவநாம கரணம் இன்று காலை 7:40 மணி வரை, அதன்பின் பாலவநாம கரணம் இன்று மாலை 6:15 மணி வரை, அதன்பின் கௌலவநாம கரணம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:36 மணி வரை, அதன்பின் கிருத்திகை நட்சத்திரம். ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஓம்.